நீ கட்டுகிற வீட்டிற்கு மூலைக்கல் யார்? உடைய விசுவாசத்திற்கு துவக்கம் யாரு? கர்த்தராகிய இயேசு Christ வா? அப்படியானால் இப்படியாக அவரை விசுவாசிக்கிறாயா? அதனால தான் இதனுடைய தலைப்பை நான் வைத்தேன், நீ கட்டுகிற வீட்டுக்கு, உன் வீட்டுக்கு மூலைக்கல் யார்? உன்னுடைய வாழ்க்கைக்கு அஸ்திபாரம் யார்? உன்னுடைய உபதேசத்திற்கு ஆதாரம் யார் என்று சொல்லி நீ ஆராய்ந்து பார்க்கணும். என் சபை ஆதாரம்னு சொல்லக்கூடாது, எனக்கு சொல்லிக் கொடுத்த என் பெற்றோர்னு சொல்லக்கூடாது, எனக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா பல நூற்றாண்டு முன்பாக உண்டாக்கப்பட்ட என்னுடைய தாய் சபை எனக்கு சொல்லிக் கொடுத்தது நான் சொல்லக்கூடாது. உன் வீட்டிற்கு மற்றவங்க கட்டினதான வீட்டை வச்சு உள்ள நுழைஞ்சலாம் நீ பார்க்கக்கூடாது. உன் வீட்டிற்கு மூலைக்கல் யார்? இந்த ஆண்டவராகிய இயேசு Christ வா? அப்படி என்றால் அவரை நீ கர்த்தர் என்று விசுவாசிக்கிறாயா? இல்லை அந்த நாளில் அவரை பார்த்து கர்த்தாவே கர்த்தாவே உம்முடைய நாமத்தினால் இதை செய்தேன் அதை செய்தேன் என்று சொன்னாலும் அறியேன் என்று சொல்ல வேண்டிய காரணம் என்ன? இந்த கர்த்தரை தெய்வம் என்று நீ விசுவாசிக்கல, அல்லது இவரே தெய்வம் என்று நீ விசுவாசிக்கல, வேறொருவர் வந்தார், வேறொரு தெய்வம் வந்தார் என்று சொல்லி நீ இந்த இயேசுவை வேறொரு நபராக சத்துரு காண்பித்து கொடுக்கிறான் இல்லையா, அந்த வலையிலே சிக்கி அவனுடைய தந்திரத்திலே விழுந்து இயேசு Christ வை வேறொரு நபராக நீ எண்ணிக்கொண்டிருப்பாய் என்று சொன்னால், மூளைக்கல்னா என்னன்னு தெரியாம அந்த பிரதானமான கல்லை உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து தள்ளிட்டு நீ உன்னுடைய வாழ்க்கையை கட்டி கொண்டிருக்கிறாய். அது தவறான உபதேசம், தவறான விசுவாசம், அது அழிவுக்கு நேராய் கொண்டு போகும்.